அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சிவனின் அவதாரமாக இருக்கக்கூடிய கால பைரவருக்கு இந்த அஷ்டமி தின நாளில் எப்படி தீபம் ஏற்றி வழிபட்டா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகி வாழ்க்கையில பற்றினா நிம்மதி ஏற்படும். அந்த தீப வழிபாட்டு முறை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வினை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அஷ்டமி திதின்னு பார்த்தீங்கன்னா பைரவருக்கு உகந்த திதியாக அமைந்திருக்கு. மாதத்தில் 2 முறை அஷ்டமி திதி வருங்க. அஷ்டமி திதி நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கு. இந்த 2 திதிகளையும் நீங்கள் பைரவரை வழிபாடு செய்து வருவதன் மூலம் நல்ல பலன்கள் நமக்கு உண்டுங்க. வளர்பிறை அஷ்டமி திதியில காலபைரவரை வழிபாடு செய்யும் போது காலபைரவருடைய அருளால அஷ்டலட்சுமிகளுடைய அருளும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை வளர்பிறை அஷ்டமி திதினால வீட்டிலேயே எளிமையான முறையில பைரவரை எப்படி வழிபடலான்னு நம்ம பார்க்கலாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அனைத்து சிவ ஆலயங்களும் கால பைரவர் இருக்கக்கூடிய சன்னதியில சிறப்பு அபிஷேகம் நடத்துவாங்க. அவர் தாங்க இந்த கோவிலை பாதுகாக்கக்கூடிய தெய்வமாகவும் இருக்கிறாரு. இந்த நாளை பார்த்தீங்கன்னா மாலை மேலே இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களை செல்லக்கூடிய போது பைரவர் வருவதை நம்ம கண்கூட பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு கால பைரவருடைய வழிபாடு ரொம்ப சிறப்பான பலனை தருங்க. ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை பைரவர் வந்துட்டு பிறகு எங்கே சென்றான்னு கூட தெரியாமல் போயிருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை காக்கக்கூடிய தெய்வம் தாங்க இந்த கால பைரவர். அப்படிப்பட்ட கால பைரவரை நீங்கள் வளர்பிறை கார்த்திகை அஷ்டமி திதியில எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த அஷ்டமி திதி பார்த்தீங்கன்னா வருகின்ற வெள்ளிக்கிழமையில அமைந்திருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் மாலை 5 மணி வரை அஷ்டமி திதி இருக்குது. இந்த நாளை பார்த்தீங்கன்னா நீங்கள் விரதம் இருந்து வழிபடலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு சிறப்பு அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. பைரவருக்கு உகந்த ராகு காலம்தான் சொல்லுவாங்க. அதனால் ராகு கால நேரத்தில் பைரவர் முன்னாடி போய் உங்களுடைய கஷ்டங்கள் அணிந்து நீங்கள் வேண்டும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை நாகு காலமாக அமையும். இந்த நேரத்தில் கோவில் நடை சாத்தப்பட்டு இருக்கும். அதனால கால பைரவரை வீட்டில் வழிபாடு செய்திடலாம். அப்படியே ராகு காலத்தில் வழிபாடு செய்ய முடியாதவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்க, நிச்சயம் அதற்கான பலன் உண்டு. பரிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா பைரவருடைய சிலை இல்லைன்னா படத்தை எடுத்து வச்சுக்கோங்க.
இதற்கு பார்த்தீங்கன்னா பலருடைய வீட்டிலும் காலபைரவருடைய படம் இருக்காது. அப்படிப்பட்டவங்க என்ன செய்யலான்னா நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து அந்த வழிபாட்டை செய்யலாங்க. அப்படி பைரவர் சிலையோ படமோ இல்லாத பட்சத்தில் பைரவரை நினைத்து தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்தில் பைரவரை அவகானம் செய்து வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். 1 இல்லைன்னா 3 என்ற எண்ணிக்கையில் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை பார்த்தவாறு நீங்கள் தீபம் ஏற்றணும். பிறகு பைரவருக்கு இந்த நாளில் நெய்வேத்தியமாக உப்பு சேர்க்காத தயிர் சாதத்தை தான் நெய்வேத்தியமாக படைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையில் சிவப்பு நிற மலர்கள் வைத்துக்கொண்டு ஓம் பைரவாய நமக என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரித்து பிறகு அந்த மலர்களை ஏற்றி வைத்து இருக்கக்கூடிய தீபத்திற்கு சமர்ப்பித்து வழிபாடுகளை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். இந்த முறையில் வழிபாடு செய்தாலே உங்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யமும் கிடைத்திடுங்க. இந்த வெள்ளிக்கிழமையில அமைந்திருப்பதால பைரவருடைய அஷ்டமி திதியில நீங்கள் வழிபடுவதால உங்கள் வாழ்க்கையிலோ தொழிலோ வேலையிலோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருந்து வந்த தொல்லைகள் அனைத்து நீங்கி காரிய வெற்றி உண்டாகும். பெருமானுடைய 64 வடிவங்கள்ல ஒன்றுதாங்க பைரவ ரூபம். இவரே ருத்ரமூர்த்தின்னு சொல்வாங்க. அனைத்து சிவ ஆலயங்களையும் காசி நகரில் காவல் தெய்வமாகவும் இருக்கக்கூடியவர் தாங்க இந்த கால பைரவர். காசில 8 திசைகளை இருந்து பைரவரன் பார்த்தீங்கன்னா காவல் செய்வதாகவும் சொல்வாங்க. நவகிரகங்கள்ல உள்ளிட்ட அனைத்தும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய பைரவ மூர்த்தி தாங்க. அவரை வழிபட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிடும். அப்படிப்பட்ட பைரவரை இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில நீங்க வழிபடுவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பயம், கடன், செய்வினை கோளாறு, பில்லி சூனியம், தீராத துன்பம்னு வழக்குகள், எதிரிகள் தொல்லைன்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பைரவரை வழிபடுவதன் மூலம் நல்ல பலன் உங்களுக்கு உண்டுங்க. பைரவரை அவருக்குரிய அஷ்டமி திதியில வழிபடுவது, அவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய நாய்க்கு உணவளிப்பதும் பைரவருடைய அருளை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. இந்த அஷ்டமி என்பது சுப காரியங்கள் செய்யாம தவிர்க்க வேண்டிய நாள்னு சொன்னாலும் இது தீராத துன்பங்கள் இருந்து விடுபடவும் காவல் தெய்வங்களை வழிபடக்கூடிய சிறப்பான நாளாக அமைந்திருக்கு. இதனால இந்த அஷ்டமி திதியில பைரவரை வழிபடுவது சிறப்பான பலனை தரப்போகுது. இந்த வளர்பிறை அஷ்டமியில பார்த்தீங்கன்னா நீங்க சிவன் கோவிலுக்கு சென்று கால பைரவருக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவதும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை படிப்படியாக பார்த்தீங்கன்னா குறைக்க உதவியாக அமையும். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டு முறையினை தேய்பிறை திதியில ஆரம்பம் செய்து வளர்பிறை திதியில முடித்திருப்பாங்க. இதுவே வழிபாட்டின் ரகசியமாகவும் இருந்திருக்கு. ஏன்னா தேய்பிறை திதியில நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் அழிய தொடங்கும். பின்னர் வளர்பிறை திதியில நமக்கு தேவையானதை கிடைக்க ஆரம்பிக்க வாழ்க்கையில வளர்ச்சியும் மாற்றமும் ஏற்பட பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமியில வழிபட்டிருக்காங்க. முக்கியமாக நீங்க பார்த்தீங்கன்னா பைரவரிடம் வழிபடும் போது தீய எண்ணங்களை மனதில் வைத்துக்கொண்டு வேண்டாதீங்க. அவருக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களையும் பாடல்களை சொல்லி வழிபடுவது சிறப்பான பலனை தருங்க.
நீங்கள் பைரவருக்கு வளர்பிறையில் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபடுவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றத்தை பெறலாம். நீங்கள் பைரவரை வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா எந்த தீய சக்தியும் உங்களை நெருங்க விடாம இந்த கால பைரவரே காத்தருள்வார். பைரவரை வழிபட சிறந்த தினம் தாங்க இந்த அஷ்டமி திதி. இந்த நாள சிவபெருமானின் எடுத்த 64 அவதாரங்களை சக்தி வாய்ந்த பைரவ அம்சம் தாங்க. மகாகால பைரவ பெருமான் அனைத்துவருடைய வாழ்க்கையிலும் துணை நிற்கக்கூடியவராக இருக்கிறாரு. அவரை வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் சகல விதமான வெற்றியும் வாழ்க்கையில நல்வழிப்படுத்தி வராரு. வளர்பிறை அஷ்டமினால ராகு காலத்துல தான் பைரவ பெருமானை வழிபடணும். வளர்பிறை அஷ்டமி திதியில இந்த நாள்ல நமக்கு வசதிப்படக்கூடிய நேரத்துல பைரவரை வழிபடலாம். கடந்த பார்த்தீங்கன்னா 6 வளர்பிறை அஷ்டமி திதியில பைரவரை வழிபாடு செய்வதன் மூலம் உங்க மனதில் இருக்கக்கூடிய சோகங்களும் பிரச்சனைகளும் நெருக்கடியான நீங்கி வருமானம் அதிகரிக்க துவங்கும். வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுங்க, நிச்சயம் நீங்க உணர முடியும். பைரவருக்கு அஷ்டமி திதியில தீபம் ஏற்றியும் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எதுவும் முடியாதவங்க பைரவர் முன்னாடி சென்று மனமுருக உங்களுடைய தேவைகளை சொல்லி வேண்டிக் கொண்டாலே போதும், நிச்சயம் நிறைவேற்றி தருவாரு. அஷ்டமி நாள சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பைரவரை தரிசிப்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தருங்க. கால பைரவரை பார்த்தீங்கன்னா ராகு கால நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை நாள ருத்ராபிஷேகம் செய்து வடைமாலை சாற்றி வழிபட்டீங்கன்னா திருமணம் பார்த்தீங்கன்னா விரைவில் கைகூடி வரும். திங்கட்கிழமை நாள வில்வ அர்ச்சனை செய்தா சிவனுடைய அருள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை நாள வழிபடுவது மாலையில மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா இழந்த பொருளை திரும்ப பெறலாம். அதே போல வியாழக்கிழமையில பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா ஏவல் பில்லி சூனியத்திலிருந்து விலகலாம். வெள்ளிக்கிழமை நாள்ல நீங்க மாலை நேரத்துல வில்வ அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா செல்வ செழிப்பு உண்டாகும். சனிக்கிழமை நாள சனி பகவானுக்குரிய குரு பைரவர், அதனால சனிக்கிழமை நாள்ல பிரத்யேகமாக வழிபாடு செய்தீங்கன்னா அஷ்டம சனி ஏழரை சனியினுடைய சனி விலகும், பாதிப்புகளும் குறைய தொடங்கும். பைரவருக்கு எந்த தீபத்தை ஏற்றி வழிபாட்டா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. கால பைரவருக்கு பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்தது மிளகு தீபம்தான். கடன் தொல்லை தீங்க வேணும்னா 27 மிளகுகளை மூட்டையாக கட்டி சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவது போல நீங்க கால பைரவருக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டீங்கன்னா விரைவிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் தீரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலும் காரியத்தடை ஆகலை பைரவருக்கு நீங்க குரு ஓரை நேரத்துல வியாழக்கிழமைனால தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. வியாழக்கிழமையில குரு ஓரை பைரவருக்கு உகந்த ஓரையாக அமைந்திருக்கு. இந்த தேங்காயை இரண்டாக உடைத்து அதுல இருக்கக்கூடிய நீரை கீழே ஊற்றிட்டு பின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் சிகப்பு நிற திரியை போட்டு பைரவர் முன்னாடி தீபம் ஏற்றி பைரவருடைய கவசம் படித்து வழிபட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். சுப காரியங்களும் நல்ல காரியங்களும் ஏற்படக்கூடிய தடைகள் தகர்ந்து விரைவிலேயே பார்த்தீங்கன்னா கைகூடி வரும். உடலில் உங்களுக்கு ஒரு விதமான அசதி, பித்து பிடித்தது போல இருக்கா? பில்லு சூனிய ஏவல் போன்ற தீய சக்திகளை ஆட்கொண்டது போல உணர்றீங்களா? உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து விடுபட வேணும்னு நினச்சிங்கன்னா பைரவர் கோவிலுக்கு சென்று பூசணி தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். இந்த தீபம் எப்படி ஏற்றுவதுன்னா, வெண்பூசணியை இரண்டாங்க உடைத்துட்டு அதில் இருக்கக்கூடிய விதைகளை நீக்கிட்டு ஒரு பகுதியில் சுத்தமான நல்லெண்ணையும் இன்னொரு பகுதியில் பசுனையும் ஊற்றி வைத்துட்டு வெள்ளை திரியிட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கும் பூசணியில் சிகப்பு நிற துணியில் மிளகு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். பசுனை இருக்கும் பூசணியில் வெள்ளை துணியில் மிளகுகளை கட்டி திரியாக்கி தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தை நீங்கள் தொழில் வியாபார விருத்திக்காக ஏற்றி வழிபட்டிங்கன்னா நல்ல விதமான பலனை ஏற்படும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.